வரலாற்றில் வன்னியர் வம்சம் வன்னியர் மகாவம்சம் நமது படைப்பாளிகள் என்ற நூலை அறிமுகப்படுத்த எனக்கு பணி வழங்கப்பட்டிருக்கிறது இந்த அற்புதமான நிகழ்வுக்கு தலைமையேற்று மற்றும் வாழ்த்துறை வழங்கி இங்கே அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள் எதிரே அமர்ந்திருக்கிற எனது மூத்த சொந்தங்கள் இளைய சொந்தங்கள் எல்லோருக்கும் எனது காலை பொழுது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே நீதியரசர் அமர்ந்திருக்கிறார் துணைவேந்தர் இருக்கிறார் மற்றும் மருத்துவர் விமனாமூர்த்தி ஐயா அவர்கள் இருக்கிறார் இங்கே பத்திரிகையாளர் ஏஎஸ் எஸ் மணி ஐயா அவர்கள் இருக்கிறார் இப்படி சான்றோர் பெருமக்கள் இருக்கிற அவையில் இந்த எளியவன் பேசுகிற இந்த வாய்ப்பை நான் பொன்னான நாளாக கருதுகிறேன் உங்களுக்கெல்லாம் தெரியும் சந்தனக்காடு என்கிற அந்த தொடரின் தலைப்பு பாடலை நான் தான் எழுதியேன் ஏனெனில் சில இடங்களில் நம்மை பற்றி நாம் சொல்லித்தான் அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும் என்பதனால் அதற்கடுத்து மக்கள் தொலைக்காட்சியில் ஈழம் என்றொரு தொடர் வந்திருக்கிறது நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அதற்கான தலைப்பு பாடல் தாயே என்ன பிழை செய்தோமடி தாயே என்கிற பாடலும் நான் தான் எழுதினேன் இப்படி கவிதை குறும்படங்கள் தயாரித்து பனை ஏரி என்ற படங்கள் எல்லாம் தயாரித்து மக்கள் தொலைக்காட்சியில் நீங்கள் அழகின் சிரிப்பு என்ற தலைப்பில் நீங்கள் பார்த்திருக்கலாம் கௌதமன் அவர்கள் இயக்கி அது வெளிவந்தது என் கையில் இருக்கிற இந்த புத்தகத்தை நான் இறைவன் ஐயா தொகுத்திருக்கிறார் இதுபோன்று ஏராளமான பணிகளை செய்திருக்கிறார் அரசர்கள் இருக்கிறார்கள் சான்றோர்கள் இருக்கிறார்கள் என்றாலும் எனக்கு வழங்கப்பட்ட நமது படைப்பாளிகள் என்கிற இந்த நூலை இந்த தொகுத்த அரும் பணியை செய்த நமது குடும்பத்தின் மூத்த அண்ணனாக இருக்கிற இறைவன் ஐயா அவர்களின் பாதம் பணிந்து இந்த நூலை பற்றி உங்களிடம் நான் பேசலாம் என்று நினைக்கிறேன் ஏனெனில் கவிதை தொகுப்பு இருக்கிறேன் இதெல்லாம் இந்த தொகுப்பை கையில் ஏந்துகிற போது ஒரு பெரும் விருதை ஏந்துவது போல பெரும் ஆவணத்தை ஏந்துவது போல இதை நான் ஏந்துகிறேன் ஐயாவர்கள் அறிமுகப்படுத்தும் போது பல பேர் இதில் என் பெயர் இடம்பெறக்கூடாது என்று தொலைபேசி வாயிலாக சொன்னார்கள் என்று அறிமுகப்படுத்தினார் ஒருவேளை வரலாற்றில் என் பெயர் இது இல்லாமல் போய்விட்டதே என்று வருந்துகிற காலம் ஒன்று வரும் இந்த நூலில் எனது பெயர் இல்லாமல் போய்விட்டதே என்று வரலாற்றில் வருந்துகிற காலம் ஒன்று வரும் அன்று இந்த நூல் என்ன விலை து என்பது புரிய வரும் அவர்களுக்கு நண்பர்களே நாம் இந்த நூலின் வழியாக சொல்லுவது என்ன இதில் கவிஞர்கள் இருக்கிறார்கள் நாவலாசிரியர்கள் இருக்கிறார்கள் முதுபெரும் தமிழறிஞர்கள் இருக்கிறார்கள் இந்த நூல் வழியாக நாம் பெறுவது என்ன அல்லது சொல்ல வருவது இந்த சமூகத்திற்கு சொல்ல வருவது என்ன ஏன் ஒரு சமூக அடையாளத்தோடு வன்னிய மகாவம்சம் என்கிற அடையாளத்தோடு படைப்பாளியை பார்க்கலாமா ஒரு படைப்பாளி என்பவன் இந்த பிரபஞ்சத்திற்கு சொந்தமானவன் மானுடத்திற்கு சொந்தமானவன் மானுட குரலுக்கு சொந்தமானவன் அவன் எல்லா கட்டுகளையும் அறுத்தெறிந்தவன் அவன் விட்டு விடுதலையானவன் உயிர்கள் எல்லாவற்றுக்குமானவன் என்ற அந்த அடி ஆழத்திலிருந்து இந்த புத்தகம் எதை சொல்ல வருகிறது நண்பர்களே இந்த புத்தகத்தை படிக்கிற எந்த பெயரால் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டோமோ எந்த பெயரால் நாங்கள் அறி மறை மறைக்க மறைத்து வைக்கப்பட்டோமோ எந்த பெயரால் இந்த வரலாற்றிலிருந்து துடை தெரியப்பட்டோமோ அந்த பெயரால் நாங்கள் அறிமுகமாகி வருகிறோம் என்றுதான் இந்த புத்தகம் சொல்லுகிறது நீங்கள் எதனால் எங்களை வரலாற்றிலிருந்து எடுக்கிறீர்கள் எளிமையான கேள்வியில் இருந்து வருகிறேன் எதனால் பழமலை ஐயா அவர்களை ஒரு கவிஞர் வரலாற்றிலிருந்து இலக்கிய வரலாற்றிலிருந்து நீங்கள் ஏன் எடுத்தீர்கள் இலக்கிய வரலாறு எழுதுகிறவர்களின் கைகளில் அவர்களது சிந்தனையில் பழமலை என்கிற கவிஞனின் பெயர் இல்லாமல் ஏன் செய்கிறீர்கள் சென்னை பல்கலைக்கழக பாட புத்தகக் குழு அல்லது பாரதிதாசன் பாடக்குழு அல்லது பெரியார் பல்கலைக்கழக பாடக்குழு தமிழ் துறை பேராசிரியர் குழுக்களில் அமர்கிற பேராசிரியர் பெருமக்களின் சிந்தனையிலிருந்து இருந்து பழமலை எப்படி விடுபட்டு போனது நீங்கள் பொது தமிழ் நூல்களில் ஒரு கவிதை கூடவா அவர் வைக்க வைக்க தகுதியானவர் அல்ல எங்கள் இளைய தலைமுறை எங்கள் பிள்ளைகள் நூற்று கணக்கான ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தமிழ் இலக்கியம் நீங்கள் வகுப்புகளில் போய் சென்று வாருங்கள் தமிழ் இலக்கியம் படிக்கிறவர்கள் பெருவாரியாக எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஏன் பழமலை ஐயாவின் கவிதை பாட புத்தகத்தில் ஒரு இளங்கலை தமிழ் படிக்கிறவன் முதுகலை தமிழ் படிக்கிறவனுடைய நூலில் ஒரு கவிதை கூடவா வைக்கக்கூடாது உங்களை எது அவர்களை மறைக்கிறது எது உங்களை சதாசிவ பண்டாரத்தார் எது உங்களை அவர் தூக்கி கொண்டாட வேண்டிய ஒரு பேரறிஞர் எது உங்களை மறைக்கிறது சோமசுந்தர பாரதியார் தொல்காப்பியத்திற்கு பொருளதிகாரத்திற்கு அகத்தினியல் புறத்தினியல் மெய்வாட்டியல் ஒரு புதிய நோக்கில் உரை எழுதிய அந்த பெருமகனாரை உங்களை எது மறைக்கிறது நாகப்ப படையாட்சியை விடுதலை போராட்ட வீரர் அந்த வரிசையில் இருந்து விடுதலை போராட்ட வரலாறு எழுதுகிறவர்கள் கண்களில் எது மறைக்கிறது எது மறைக்கிறதோ அதன் வழியாக நாங்கள் திரண்டு வருகிறோம் என்பதுதான் இந்த புத்தகம் இந்த சமூகத்தை நீங்கள் எத்தனை குற்றச்சாட்டு சொல்லுவீர்கள் எத்தனை அவதூறு அதற்கெல்லாம் பதிலாகத்தான் இந்த சமூகம் எப்படி இந்த சமூகத்திற்கு பாடுபட்டு இருக்கிறது வரலாற்றுக்கு பாடுபட்டு இருக்கிறது என்பதை சொல்லுகிற புத்தகம் தான் இந்த படைப்பாளிகள் புத்தகம் நாங்கள் நீங்கள் சொல்லுகிறவர்கள் அல்ல நாங்கள் இந்த சமூகத்திற்கு ஏராளமான தொண்டுகளை செய்திருக்கிறோம் என்று இந்த புத்தகம் சொல்லுகிறது ஒரே ஒரு அடிநாதத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன் நேரம் இல்லை இதில் நூற்றுக்கணக்கான தமிழறிஞர்கள் கவிஞர்கள் கலைஞர்கள் இருக்கிறார்கள் இவர்களிடத்தில் இருக்கிற ஒரு பொது பண்பை ஒரு நான்கு ஐந்து பேரை வைத்து சொல்லுகிறேன் இந்த பகுத்தறிவு சிந்தனை மரபின் தொடக்க புள்ளி யார் யாருக்காவது தெரியுமா எடுத்தவுடன் நீங்கள் எந்த பெயரை சொல்லுவீர்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த பொது சமூகம் ஏன் மறந்தது இந்த சிந்தனையின் தொடக்க புள்ளியாக அவர் இருந்தார் வரலாற்றை எழுதுவதில் கல்வெட்டுக்களை ஆதாரமாக வைத்து எழுத வேண்டும் அது துல்லியமாக எழுத வேண்டும் மறைக்கப்படக்கூடாது சமய சார்போ மத்த சார்போ இருக்கக்கூடாது என்று தொடங்கி வைத்தவர் சதாசிவ பண்டாரத்தார் அவர் ஒரு தொடக்க புள்ளி தொல்காப்பிய உரை எழுதுகிற சோமசுந்தர பாரதியார் எழுதுகிறார் நச்சினார்க்கினியர் எப்படி இந்த நால்வர்ண கோட்பாட்டுக்கு இரையாகி உள்ளனர் என்று எடுத்துக்காட்டி தொல்காப்பிய பொருளதிகார உரையில் குறிப்பாக அகத்தினை உரையில் உயர்ந்தோர் என்ற வார்த்தைக்கு அவர் தரும் விளக்கம் தமிழ்ச்சமூகத்திற்கு புதிது புதிது அதை ஒட்டித்தான் பாவலரேறு பாலசுந்தரம் உட்பட எல்லோரும் உயர்ந்தோர் என்பது அந்த நாள் வர்ண கோட்பாடு அல்ல பிறப்பின் அடிப்படையில் அல்ல என்று அந்த நூலை பிடிக்கிறார்கள் அது நாநிலத்தில் இருந்த உயர்ந்தோர் நீங்கள் சொல்லுகிற நாள் வர்க்க நாள் வர்ண உயர்ந்தோர் இல்லை என்று சொல்லுகிறார்கள் அது தொடக்க புள்ளி திரைப்படத்துறையின் முதல் படம் அரிச்சந்திரா ஒரு தொடக்க புள்ளி பாரதியாருக்கு பிறகு கவிதை நடையில் கவிதை பாடுபொருளில் பொருளில் தொல்காப்பியன் சொல்லுகிறானே தினை மரபு நிலமும் பொழுதும் அல்லாமல் கவிதை ஏதடா என்று கேட்கிறானே அந்த நிலத்தையும் பொழுதையும் கருப்பொருளாகிய மக்களையும் மாடுகளையும் பறவைகளையும் கவிதையில் பெருவாரியாக இடம்பெறச் செய்தவர் இங்கே அமர்ந்திருக்கிற பழமலை ஐயா அவர் ஒரு தொடக்க புள்ளி சங்க இலக்கிய மரபை தொட்டு நமக்கு அறிமுகப்படுத்தியவர் அரு ராமநாதன் நாட்டார் வழக்காற்றியலில் தேடி தேடி தொகுத்த இங்கே தமிழ்ச்செல்வி அம்மா அவர்கள் அமர்ந்திருக்கிறார் அவர் சொல்லுகிறார் நான் வரலாற்றில் ஆய்வு செய்கிற போது என்னை எப்படி புறக்கணித்தார்கள் ஒரு முனைவர் பட்ட ஆய்வுக்காக நான் நெறியாளரை தேடி தேடி அழைந்தேன் நான் தலைப்பு சொன்னவுடன் புறக்கணிக்கப்பட்டேன் என்று சொல்லுகிறார் புறக்கணிக்கப்பட்டோம் நாம் இல்லை என்றால் அவரால் முனைவர் பட்டம் பெற்றிருக்க முடியாது அமல்ராஜ் என்ற ஒரு கவிஞன் அவன் சம்புராயருடைய பண்பாட்டு அரசியல் வரலாற்றை ஆய்வு செய்ய முனைகிற போது இல்லை ஏன் செய்யக்கூடாது ஜவ்வாது மலை மேலே இருக்கிற மலைக்குடிகளை பற்றி ஆய்வு செய்ய இந்த தமிழ்சமூகம் அனுமதிக்கிறது அந்த ஜவ்வாது மலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற சம்புராயர்களுடைய வரலாற்றை ஆய்வு செய்யக்கூடாது அல்லது ஆய்வு செய்வதற்கு துறைகளில் இடமில்லை ஆசிரியர்கள் மனங்களில் இடமில்லை என்றால் இந்த சமூகம் எதை நோக்கி கொண்டிருக்கிறது இத்தனை சிந்தனையை கிளறுகிறது இந்த நூல் இது சாதாரண நூல் அல்ல நீங்கள் குற்ற உணர்ச்சியாக அல்லது ஏதோ எடுக்கலாமா தொடலாமா என்று கூச்சப்படுகிற நூலாக அது இல்லை இது வருங்காலத்தில் நமது வரலாற்றை பாதுகாக்கிற ஆவண பெட்டகம் இது சங்க இலக்கியங்களில் தொகுத்தவர்களுக்குள் ஒரு அரசியல் இருக்கிறது பாண்டியர்களுடைய அதிகமான பெயர்களை நீங்கள் தேடி கண்டுபிடித்தால் அதற்கு ஒரு காரணம் புரியும் தொகுத்தவன் தொகுப்பித்தவன் பாண்டிய மண்ணிலேயே இருக்கிறான் என்ன காரணம் ஒரு அரசியல் புரியும் உங்களுக்கு சோழ மண்ணில் இருந்து ஒரு மன்னன் கூடவா இல்லை இந்த கேள்விக்கெல்லாம் சங்க இலக்கிய தொகை மரபு படித்தால் புரியும் ஒரு ஒரு தொகைக்கும் ஒரு அரசியல் இருக்கிறது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் தொகுத்ததற்கும் ஒரு அரசியல் இருக்கிறது அவர் தேடி தேடி போருகிறாரே திருத்தொண்ட தொகைக்கு ஒரு அரசியல் இருக்கிறது எனவே தொகைக்கு அரசியல் இருக்கத்தான் செய்கிறது அரசியல் இல்லாமல் எதுவும் இல்லை என்று பெரியவர்கள் சொல்வதை போல இதற்குள்ளும் ஒரு அரசியல் இருக்கிறது அது வளர்ச்சிக்குரிய அரசியல் சமத்துவத்துக்குரிய அரசியல் நமது தமிழ்ச் சமூகத்திற்குரிய அரசியல் என்று கூறி இறைவன் ஐயாவை இந்த பணியை பாராட்டி உங்கள் முன்னே எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பெரியவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் யூ யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்